நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சொர்பாக வணக்கம் ஜாண்டிய டிராக்டர் கோமதி ரொட்டா வேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க விடயக்கில் போலாம் டிராக்டர் ரொட்டவேட்டர் செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டி ஜாண்டி எல்லாம் ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு இ மாடல் வண்டிங்க வண்டியுடைய HP ஐம்பத்தி அஞ்சு மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க ஓனர் இரண்டு ஓனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வந்து டேக்ஸ் கரண்டில் இருக்கங்க இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவ்வளபுலா இருக்குங்க வண்டி கூடவே கோமதி ரொட்ட வேட்டரும் கொடுத்துறாங்க நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டை வேட்டருங்க செட்டா இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டஞ்சத்தரத்துக்கு பக்கத்தில் இருக்கங்க செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க ஜாண்டியல ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு இ மாடல் வண்டி மற்றும் ரொட்ட செட்டா தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே